ரெண்டாயிரத்தி பதிமூணில் நைஜீரியாவில் கடலில் ஒரு கப்பல் பார்த்தீங்கன்னா தலைங்கீழ கவுந்துருக்கு. அந்த கப்பலில் பன்னெண்டு பேர் வேறு போயிருக்காங்க. பன்னெண்டு பேருக்கும் சோலி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாள் கழிச்சு ரெஸ்கியூ டீம் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த ரெஸ்கியூ டீமில் உள்ள ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள நீந்தி போகிறாப்புல. நீந்தி போகும்போது ஒரே ஒரு கை மட்டும் இப்படி அசைஞ்சிட்டு இருந்திருக்கு. நம்மளால என்ன நினச்சிருக்காப்புல அப்படின்னா, பாடி தான் கடலில் அலைக்கு எதுக்கும் அசைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையை பிடிச்சி இழுக்க போகிறாரு. ஆனால் அந்த கையை மறுபடியும் இவர் கையை பிடிக்குது. இவருக்கு உடனே உடம்பெல்லாம் ஆட்டம் கொண்டு போச்சு. கத்த ஆரம்பிக்கிறாப்புல. ஒருத்தர் மட்டும் இங்கே உசுரோட இருக்காப்புல, வேத்தர வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாள் அந்த கடலுக்குள்ள உசுரோட இருந்த மனுஷன் பேர் தான் Harrison. கப்பல் கவுரும் போது இந்த Harrison பாத்ரூம்ல இருந்திருக்காப்புல. தண்ணி உள்ள வரதை பார்த்துப்புட்டு லைஃப் ஜாக்கெட் எடுக்கிறதுக்காக தண்ணிலேயே நீந்தி போறாப்புல. ஒரு இடத்துல மட்டும் மூச்சு விடுறதுக்கு இடம் இருந்திருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணியில் டம்ளரை கவுத்தோம் அப்படின்னா பபுள்ஸ் இருக்கும்ல, அதே மாதிரி அந்த கப்பலில் உருவாயிருந்திருக்கு. அந்த இடத்துல செட்டில் ஆயிடுறாப்புல. பக்கத்துலேயே ஒரு பலகை ஒன்று கிடந்திருக்கு. அந்த பலகையில் ஏறி உட்காந்துருக்காப்புல மனுஷன். தண்ணியில் ஈர ட்ரெஸ்ஸை போட்டுருக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வீசி இருந்திருக்காப்புல. மூணு நாள் சாப்பாட்டுக்கு ஒரு கொக்கோ கோலா பாட்டில் மிதந்துட்டு கிடந்திருக்கு. அந்த கொக்கோ கோலா பாட்டில் யூஸ் பண்ணியிருக்காப்புல. இவர் கூட வந்தாங்களா பதினோரு பேர், அவங்களாம் இறந்துட்டாங்களாம். அந்த இறந்தவங்க உடம்ப மீன் திங்கிற சவுண்டு ஒரு காதில் விழுந்திருக்கு. அந்த இடத்துல ஒரு மனசு எப்படி இருந்திருக்கும், எப்படி பயந்துருப்பாப்புல. அந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட நிலைமை எப்படி இருந்திருக்கும், நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமாலில் சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.